ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வெயிலுக்கான குழு குழுன்னு ஒரு இளநீர் Falooda தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது இளநீரை வந்து கட் பண்ணி நான் பாட்டிலில் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த இளநீரை வந்து இந்த பேனில் சேர்த்துக்கலாம். ஜெல்லி செய்கிறதுக்காக தான் இந்த இளநீரை இப்போ ஊற்றிருக்கேன். இளநீர் சேர்த்ததுக்கப்புறம் அகர் அகர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதித்தோடனே அப்படியே வடிகட்டி நான் மோல்டில் ஊற்றலை, ஒரு பிளேட்டில் ஊற்ற போகிறேன். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. ஓகே, இப்போ நான் இந்த பிளேட்டில் வடிகட்டி ஊற்றிடுறேன். ஓகே, இது செட் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். இது செட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போது இளநீருக்குள்ளே இருந்த வழுக்கையை போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது பால் சேர்த்துக்கிறேன். ஆவின் பால் தான் சேர்த்துருக்கேன் நான். இதிலேயே கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் சுகர் சேர்த்துக்கலாம். இது நாளையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஓகே, இப்போ இளநீரில் செஞ்ச ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணிடலாம். கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் தான் இது வந்து ரெடி ஆகிறதுக்கு. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. இப்போ இதை எடுத்து கிளாஸில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த கிளாஸில் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன், இதை சேர்த்துக்கிறேன்.
சப்ஜா சீட்ஸு, சியா சீட்ஸு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இளநீரில் செஞ்ச ஜெல்லியை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இளநீரோட வழுக்கையை, இது சேர்த்துக்கிட்டோம். ஓகே, இப்போது ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம், அந்த ஃப்ளேவரில் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அந்த ஜெல்லியோட வெயிலுக்கும் அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டு ஸ்டைலில் இளநீர் Falooda வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.